அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமி முப்பது முக்கோடி தேவர்களுக்கு.
மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து அழைத்தாலும் எப்பொழுது நினைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக என் சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானாலும் வந்திறங்கி சொன்னபடி நடக்க வைக்கணும்ப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு ஆயிரம் கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு தஞ்சாவூர் கணவன் மனைவி. கொஞ்சம் தள்ளிவிங்க
Hall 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 hall.
போதும். ஆ,
Thanjavur வாங்க. தஞ்சாவூர், தஞ்சாவூர்.
நான் பெற்ற செல்வம் நலமான செல்வம் தேன்மொழி பேசும். பிரிந்து போன பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது யார்? வாங்க, பிரிந்து போன பிள்ளையை பற்றி. வணக்கம் வணக்கம் ராஜன், உட்கார வாடா போன உட்கார சொல்லுங்கள் எல்லாரையும். எல்லாத்துக்கும் டீ ஆர்டர் பண்ணுப்பா, கால் வந்துட்டு வரலாம். வழக்கு பற்றி யாரும் கேட்க வந்திருக்கீங்களா? வழக்கு கோர்ட் வழக்கு இருக்கா? யார் யார் உட்காரலாம். கர்மசாமிக்கு உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒரு மனதோடு கீழே உட்காரணும், இடையில யாரும் பேச்சு கொடுக்கக்கூடாது, தெளிவாக இருக்கணும், வாக்குக்கு இடைஞ்சல் கொடுக்கக்கூடாது. உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சில ஆண்டுகளாக உன் பிள்ளை உங்களை விட்டு பிரிஞ்சு உட்கார்ந்துருக்கான். அதுக்கு ஒரு பெண்மணி ஒரு காரணம் என்பது உண்மையாகும். அந்த நிலைகளிலிருந்து மீட்டி உன் பிள்ளைகளை உங்கள்கிட்ட சேர்த்து இருந்தால் போதுமில்ல? கால் வந்துட்டு வரலாம், நீ உட்காருமா. என்னவா? சரி வரலாம். அந்த பையனை ஒரு முகத்தோடு உன் வீடு கொண்டு வந்து சேர்க்குறேன், வெற்றியாக்கி தரேன். வாமா. உன் காலை பற்றி நான் கேட்டேன், கொஞ்சம் சவ்வு வந்து நஞ்சிருக்கு, ஆயுர்வேதிக்கு ட்ரீட்மெண்ட்டில் சரியாயிரும், ஆபத்து வராமல் காப்பாற்றி தரேன், வெற்றியாகும் மகளே. இந்தா செல்வமார். அதே தஞ்சாவூர் பிள்ளையை பற்றி கேட்டு வந்தவங்க வரலாம். மாசற்ற சோதி மலர் கமலை. தொழில் கடன்கள் சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு? வாடா உட்காரலாம் ஐயா. என்ன வேணும் உங்களுக்கு?
நாங்கள் கடன் வாங்கி வீடு கட்டினாங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூணே முக்கால் ஆண்டுகளாக இருக்கிற தொழிலுக்கு மிஞ்சிய கடன்களை வாங்கி உன் குடும்பம் கடன் போட்டு வச்சு அதுக்கு உன் பிள்ளைகள் தான் காரணம்.
காமி
முதல்ல சொல்லும் பொழுது இது வேண்டாண்டா, சில நாட்கள் ஆகட்டும், நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து செய்வோம்னு சொன்னதுக்கு உங்களெல்லாம் எதிர்த்து பேசிட்டாங்க. கால் வந்துட்டுவாங்க. பாலமுருகா உட்காருப்பா, உட்காரு. எங்கள் சேர் நாலு சேர் தூக்கி போடுப்பா அவளுக்கு இருக்கா. அதனால் இந்த கடனை தீர்த்து தாரேன். ஆனால் ஒரு மகன் வழக்கை சந்திக்கணுங்கிற ஒரு நிலைமை இருக்குப்பா.
ஆ
பக்கத்தில் வாங்க. ஒரு பையன் ஒரு வழக்கை சந்திக்கணுங்கிற ஒரு விதி இருக்குது, அது நடக்காது, அப்படி ஒரு விஷயம் இருக்காது.
ஆ
காப்பாற்றி தாரேன். இந்த உனக்கு பணம் தானே வேணும், வேற என்ன வேணும்?
பாப்பா எக்ஸாம் எழுதுது.
வெற்றியாக்கி தரேன், வேலையும் வாங்கி தரேன். நல்லா முடிச்சுக்கோ, நல்லா இருக்கும்.
சரி.
சாப்பிட்டு போங்க. கால் வந்துட்டு வாடா. இதில் அந்த பூப்பரம் பிரட்டு துட்டை மட்டும் வை. இந்தாயா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. ரெண்டரை வருஷ காலமாக நீ உழைக்கிற போதெல்லாம் வேஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கு. இதற்கிடையில் இன்னொருத்தருடைய ஐடியாவை கேட்டு உன் பணம்லாம் நஷ்டமாயிருக்கு. அதனால் இப்போ எந்த தொழிலையும் சிறப்பாக செய்ய முடியாமல் லாக்காகி இருக்க. அதனால் எனக்கு பிழைப்புக்கு வழியும் வேணும், இழந்த பணமும் வேணும்னு கேட்குறேன். கால் வந்துட்டு வா. கொண்டா வாடா. வேற என்னப்பா வேணும்?
வீட்டுக்கே போக முடியாது.
கடனை தீர்த்து தரேன், உன்னை குடும்பத்தோடு ஒன்று சேர்த்து வைக்கிறேன். போயிட்டு வா, தைரியமாக இருக்கு. வாமா, கால் வந்துட்டு வரலாம். யார் நீங்கள்? எந்த ஊர் சார்? நீங்கள் எந்த ஊர்? இவ்வளோ தூரம் வரலாம், எங்கே இருந்தீங்க? அப்படியா? இது யார்? பிள்ளைங்க. என்ன வேணும் உனக்கு? நீ அங்கே தள்ளிடு, கண்ணை மூடி உட்காரு. அப்படியா? சரி, இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. அமைதி. நம்ம தமிழ்நாட்டு பொம்பளையில் புருஷனை பற்றி குறை சொன்னால் ஏற்றுக்கிட மாட்டா. நீ ஏற்றுக்கிடுவியா?
இந்தா உன் புருஷனை கொண்டு வந்து சேர்க்குறேன். இப்படி உங்கள்கிட்ட சொல்கிறத விட உனக்கு செஞ்சு காட்டுறது தான் நல்லது. புண்ணியமாக மகளே, போ. கருப்பசாமிக்கு மூன்று முறை என்னைய பார்க்கவா, அடுத்து பேசுவோம்.
என் ம என் பையன்.
வாப்பா, உடல்நிலை சரியில்லாத மனிதன். தேவன் கோவில் மணி ஓசை நல்ல செய்திகள் சொல்லும் மணி ஓசை. கிறிஸ்தவ சர்ச்சு எந்த பக்கம் இருக்குது? உங்கள் வீட்டு பக்கத்துலையா இருக்கோ?
ஆமா. அது சென்னையில. இப்ப நாங்க தஞ்சாவூர்ல இருக்கோம். எங்கேன்னு தெரியாது.
சென்னையில் எங்கே இருக்குது வீடு?
அண்ணா நகர்.
அங்கே சர்ச் இருக்கா?
ஆமா.
காலில் வந்துட்டு வாங்க. நீங்கள் நில்லுங்க, உட்காருங்க. இவர் உட்கார வேண்டாம், நில்லுக்கலாம். நீங்கள் நில்லுக்காங்க. தலையில் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்களா?
ஆமா.
பண்ணிட்டீங்களா?
பண்ணல, வேண்டான்ட்டாங்க.
யார் வேண்டாம்னு சொன்னால்?
இல்ல, டாக்டரே சொல்லிட்டாங்க.
அவர் வேண்டாம்னு சொல்லக்கூடிய ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா தெரியாதா?
தெரியாது சார்.
அது சொல்லணுமா வேண்டாமா? சரியாயிரும் போக போக, அதனால் ஆப்ரேஷன் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்களா?
இல்ல, ப்ளீடிங் ஸ்டாப் ஆயிட்டு, அதனால அந்த சிக்ஸ் ஹவர்ஸ் வெயிட் பண்ணி பார்த்தோம்.
ம் ம் ஆனால் ஒரு மைனர் ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்குன்னு மேலேருந்து உத்தரவு இருக்குது.
ப்ளீடிங் அதே இடத்துல இருக்கு.
அதுக்கு பிறகு இந்த கை காலெலாம் சரியாயிரும். நீங்கள் நினைக்கிற மாதிரி செய்வன வைவன கோளாறெல்லாம் இதெல்லாம் ஒன்றும் நடக்கலை. இது இயற்கையால் கிரகத்தால் வந்த விஷயம். அதனால் ஒரு மருத்துவம் தேவைப்படுது. இன்னும் மூன்று மாத காலம் பொறுத்திருந்து அதுக்கு வேண்டிய தெளிவு பண்ணுவோம். கால் வந்துட்டு வரலாம். நீங்கள் உட்காருங்க, எந்திக்க வேண்டாம். கருப்பசாமிக்கு திருச்சி மாநகர்
திருச்சி வாங்க. திருச்சி நீங்க உட்காருங்கண்ணே. திருச்சி வாங்க.
தொண்ணூறு நாள் அவகாசம் வெற்றியாக்கி தரேன்.
திருச்சி வாங்க.
உங்களுக்கு ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்களும் வெற்றியாக நடந்துடும். வேறு என்ன வேணும் மகளே?
நல்லா இருந்தா சில கை கால் சரியாயி
நல்லாக்கி தரேன். ஆமாம்
வாங்க, மிச்சம் உட்காருங்க.
சந்தோஷம் வேணும்.
ஆமாம்,
வீடு நிம்மதியா இருக்கணும். சொந்த வீடா இருந்தாலும்.
அமைச்சு தரேன். ஒரு மூணு ஒன்று தொடர்ந்து வாங்க. கருப்பசாமிக்கு முந்தக்கூடாது. திருச்சி மாநகர் கணவன் மனைவியாக யாரும் வந்திருக்கீங்களா? வாங்க. ஆ வாங்க வாங்க வாங்க. தூக்கி விடு. என்ன பிள்ளைகளுக்கு என்ன வேணும்? கால் வந்துட்டு வாங்க.
எண்ணிலாரும் தவத்தோன் எம்பிய சொல். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்கள் எல்லையில் நான் கருப்பசாமி இருக்கேன். உங்களெல்லாம் காப்பாற்றுறதுக்கு கடமைப்பட்டவன் நான் தான். ஐந்தாண்டு காலங்களாக எங்களை அம்போடு விட்டுட்டியப்பா கருப்பசாமி. சொத்துக்களை நான் இழந்து போகக்கூடிய அளவுக்கு நிலைமையும் கடன்பட்டு வேதனையும் பிள்ளைகளால் பலனடைய முடியாத துயரத்தையும் அடைய வச்சுட்டு இப்போ உயிருக்கே போராட்டம் வரக்கூடிய நிலைமையிலிருந்து காப்பாற்றி கொண்டு வந்து முட்டையை வச்சுருக்கோம். அதனால் அடுத்த வாழ்க்கை பிரச்சனை இருக்குமா, கடன்களை காப்பாற்ற முடியுமா அப்படிங்கிறது உங்களுடைய கேள்வியா. கால் வந்துட்டுவான். வல்கர் யார் நீ, எங்கே வந்து நிற்கிற? சரி, வேற என்ன வேணும்
கடன் பிரச்சனை தீரணும்.
சொல்லிட்டு நான் சொன்னதே ரெண்டாம் தனியாக கேட்கணும்.
என் மகன் வெளிநாட்டுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். வெளிநாட்டுக்கு போனா
இந்த உன் கடன் தீரும், உன் மகன் வெளிநாடு செல்வான், வெற்றி அடைவான்.
யாரும் பிரச்சனைக்கு வராது.
என் வீட்டுக்காரர் தண்ணி சாப்பிடாம நிப்பா தண்ணி சாப்பிடாம நிப்பாட்டுங்க சார்.
போலீஸ் கேஸ் எதுவும் வராது, நான் காப்பாற்றுறேன் போ. அடுத்த உத்தரவு தான் கேட்க முடியாது. இன்னைக்கு இவ்வளோதான். சாப்பிட்டு போங்க. திருச்சி தலைவன் தலைவி வாங்க, காலில் வந்துட்டு வரலாம். ம்.